இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா பெரிய பிள்ளையா ஆயிருவா. என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல.
சரி சரி, அழாதீங்கக்கா, அழாதீங்க. அதான் நாங்களாம் இருக்கோம்லக்கா, அழாதீங்க. சரி, இப்படி மார்க்கெட்டுக்கு வந்தேன், அதனால உங்களை பார்த்துட்டு போமேன்னு வந்தேன்க்கா.
என்ன என்ன கடவுள், என்ன வாழ்க்கைக்கா, என்ன பாவம் பண்ணி தொலைச்சேன்னா எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு, என் பிள்ளைய எப்பாடு பட்டாலும் என் பிள்ளைய நடக்க வச்சிடணும். எப்பாடு பட்டாலும் என் பிள்ளைய நடக்க வச்சிடணும்.
ம். சரி, அழாதீங்க அழாதீங்கக்கா. எனக்கு என்ன சொல்லனே தெரிலக்கா.
என் பிள்ளை, என் பிள்ளை, என் அழகு பிள்ளை, என் அழகு செல்லம், என் அழகு கிளி.
சரி வரேன்க்கா, நான் மார்க்கெட்டு வரைக்கும் வந்தேன் என்ன. சரி வரேன் என்னக்கா.
ஆ சரி, எங்க பிள்ளை சீக்கிரம் சரியாயிருவீங்க. என்னம்மா உங்க காலெல்லாம் சரியாயிரும், நீங்க சீக்கிரம் நடப்பீங்க. என் பிள்ளை சீக்கிரம் சோறுல சோறு தட்டுல சோறு எடுத்து என் பிள்ளை சாப்பிடும்.